என் அருமை நண்பர்களே, கோலிவுட் பொறுத்தவரை ரஜினி பிறகு வசூல் மன்னர்கள் தல அஜித் மற்றும் விஜய் தான். இவர்கள் நண்பர்களாக இருந்தாலும் ரசிகர்கள் இன்றும் எலியும் பூனையுமாக தான் இருக்கிறார்கள். அதிலும் சமூக வலைதளங்களில் நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்நிலையில் விஜய் பாணி ஒன்றை தல அஜித் தற்போது சமீப காலமாக கடைபிடித்து வருகிறாராம். அது வேறு ஒன்றும் இல்லை, விஜய் எப்போதும் தன் படங்களின் பாடல்களை தானே கேட்டு ஓகே சொன்னாலே படத்தில் இடம்பெறும். ஆனால் இந்த விஷயத்தில் தல அஜித் தலையிடுவதே இல்லையாம். தற்பொழுது என்ன ஆனது என்று தெரியவில்லை. விவேகம் படத்தின் பாடல்களில் தல அஜித் மிகவும் கவனம் செலுத்தி வருகிறார். அவருக்கு பிடித்தாலே பாடல் ஓகே செய்யப்படுகிறது என கூறப்படுகிறது. அத்தனைக்கும் ஆளுமா டோலுமா என்ற வெற்றி பாடலே காரணம் போல. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வேணும்னாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching. Please subscribe our channel.
Drop it.